தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேட்பாளரை தேர்வு செய்ய முடியாமல் திணறும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். தற்பொழுது புதிய மேயர் தேர்வு செய்யப்பட உள்ளார். அவர் ராஜினாமா செய்து ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் புதிய மேயர் தேர்வு செய்யப்படவில்லை. மதுரையில் இரண்டு கோஷ்டிகள், ஒன்று பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், மற்றொன்று அமைச்சர் மூர்த்தி ஆகிய இரண்டு கோஷ்டிகள் உள்ளன. இரண்டு பேருமே அமைச்சர்கள். ராஜினாமா செய்த மேயர் இந்திராணி பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவருடைய கோஷ்டியை சார்ந்தவர். தற்பொழுது அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய கைதான் ஓங்கியுள்ளது. அமைச்சர் மூர்த்தி கை நீட்டுகிறவர் தான் மேயராக பொறுப்பேற்பார். ஆனால் யாரை மேயராக தேர்வு செய்வது என்று மூர்த்திக்கு ஒரே குழப்பம். என்னவென்று சொன்னால், ஏறத்தாழ ஐந்து மாநகராட்சி பெண் கவுன்சிலர்கள் மேயர் பதவிக்கு அடிபோடுகின்றனர், மூர்த்தியை நச்சரிக்கின்றனர், மேலும் மாநில தலைமைக்கு தூதுவிட்டுள்ளனர். உதயநிதி ஸ்டாலினுடைய பரிந்துரையை நாடி சென்றுள்ளனர். முதலமைச்சருடைய பரிந்துரையையும் நாடி சென்றுள்ளனர். அமைச்சர் மூர்த்தியுடைய ஆதரவையும் கேட்டுள்ளனர். ஆகையால் ஏறத்தாழ ஐந்து பெண் கவுன்சிலர்கள் மேயர் பதவிக்கு போட்டியிடுகிறார்கள். யார் மேயர் என்று தேர்வு செய்ய முடியாமல் மதுரை திமுக தத்தளிக்கிறது. இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம்தான் பதவிக்காலம் உள்ளது. ஆனால் புதிய மேயர் யார் என்று கடும் போட்டி நிலவுகிறது. மேயர் வேட்பாளர் தேர்வு செய்வதில் இழுபறி நீடிக்கிறது. ஏனென்று சொன்னால் கடுமையான போட்டி நிலவுகிறது மேயர் பதவிக்கு. ஆகையால் அமைச்சர் மூர்த்தி தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்.